வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பக்கம் சாணிப்பட்டின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிணறு ஆழம் 50 அடி இருக்குது. 2 இன்ச் டெலிவரி 63mm 900 watt BLDC motor போட்டிருக்கோம். இவங்களது வயல் வந்து 7 ஏக்கர் இருக்குது. ஆனால் வந்து ஃபுல்லாக மாங்காய் தோப்பு. கொஞ்சம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு நெல் இந்த மாதிரி காய்கறி பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 500 to 600 அடி மேலே முன்னாடி போகணும். இந்த தென்னை மரம் தெரிகிற இடத்துக்கு 2.5 டெலிவரி போயிட்டுருக்கணும். இவங்க ஜெனரேட்டர் வச்சு 5 HP Texmo motor AC motor போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. டீசல் கட்டுப்படி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. 1500 வாட்ஸ் கேட்டிருந்தார் இவர். இந்த 31 metre head high pressure motor நம்மக்கிட்ட இப்போ ஒரு 1.5-2 மாதமாக ஸ்டாக் இல்லை. ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வேறு வழி இல்லாமல் இப்போ இந்த மோட்டார் வந்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது போட்டிருக்காருங்க. பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் 605 வாட்டு கீழே வச்சுருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் வந்து ஆங்கிள் ஒர்க்லாம் முடிஞ்சது. இப்போ வந்து குழி தோண்டுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு இது 4வது சைட்டு. ஆல்ரெடி ஒரு 3 சைட் பண்ணியிருக்கோம். ஒரு கிணறு, 2 போரு. சுற்றியுமே மாந்தோப்பு தான். உங்கள் பிரதான தொழிலே மாந்தான், எல்லாமே மாங்காய் மரம் தான். அது போக தீவன புல். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நெல் வீட்டுக்கு தேவையானது வச்சுருக்காங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 12:45 டைமு. டல் கிளைமேட், மேகம் மறைஞ்சி மறைஞ்சி போய்கிட்டு இருக்கு. மோட்டார் ஓடிட்டுருக்கு. 115, 108, 101 வோல்ட் வருது. 4.5 ஆம்ஸ் ரீடிங் அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. வாட்ஸும் கம்மியாக தான் இருக்குது. RPM 2900 போயிட்டுருக்கு. வெயில் திறந்ததுன்னா 12 ஆம்ஸ் வரைக்கும் போகுது. DC MCB breaker. Motor 900 watts, BLDC head 27 metre, water 17,000 litre per hour maximum. இங்கேருந்து தண்ணி முன்னாடி அங்கே போகணும். 2.5 பைப்பில் மேலே ஜாயின் பண்ணுறதுக்கு 3 இன்ச் பைப் போட்டிருக்காங்க. மண்ணும் லூஸாக தான் இருந்தது. ஒரு குள்ளி மட்டும் கல் வந்தது, மீதியெல்லாம் நல்லா தான் இருந்தது. எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இவங்க வந்து கஸ்டமரே ஒயர் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இருந்த ஒயரு கயிறு அதே கொடுக்குறாங்க. கயிறு ரொம்ப இது போயிருக்குன்னு சொல்லிட்டு ஒயர் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். பைப்பு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது கொடுக்குறேன்னாங்க. அந்த பைப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பைப் கொண்டு வந்துட்டோம். ஒயர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஒயர் போக மீதி என்னவோ அதுக்கு மட்டும் பில்லில் நம்ம போட்டிருப்போம். தண்ணி ஓடிட்டுருக்கு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அந்த முன்னாடி பனை மரம் இருந்தாட்டு ஒரு 500 அடிக்கு போகணும். இது பள்ளம் ஃபுல்லாகவே. இது ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக இருக்குது. மிஞ்சி போனால் கிணறுலேருந்து ஒரு 5 அடி மேடு வரும், அவ்வளோதான். அந்த எண்டு வரைக்கும் போகணும். பைப் லைன் கனெக்ட் பண்ண பார்த்தோம். பைப் கனெக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பழைய பைப்புனால உடஞ்சிடுச்சு. அதனால் பைப் லைன் கனெக்ட் பண்ணி தண்ணி எவ்வளோ வருதுன்னு பார்க்க முடியல. லைன் கொடுத்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கஸ்டமரை கேட்டு பார்த்துப்போம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். பைப் கனெக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இது பண்ணோம். 3 இன்ச் இது பைப்பு முன்னாடிக்கிறது என்ஆர்வி இது எல்லாமே இங்கே என்ஆர்வி ஆல்ரெடி அவங்க வச்சுருந்தது அதோட உடஞ்சி போச்சு. அதனால் அதை கழட்டி எடுத்துகிட்டு எம்டிஏவை கழட்டி எடுத்துகிட்டு ஜாயின் மட்டும் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க ஷூ போட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இந்த அவுட்ரு ஏரியா போட்டு தண்ணி எப்படி வருதுன்னு லாங்கில் பார்த்துப்போம். 12 ஆம்ஸு குறையாமல் போயிட்டுருக்கு லோடு. வெயில் வந்துச்சு அப்படின்னா வெயில் மேகம் மட்டும் வந்து வந்து போய்கிட்டு இருக்குது. காலையில் நல்லா வெயில் இருந்தது, இப்போ ஒரு 10 நிமிஷம் வெயில் வருது, குறையுது. அதுக்கு தகுந்த ஆம்ஸ் ரேட்டிங் ஏறத்துக்கு தகுந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். வயர் மட்டும் கஸ்டமர் கொடுத்துருக்காரு, மீதி எல்லாமே நம்ம கொண்டு வந்து போட்டது. ஓகே, பாய்.